ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் லூகாஸ் பதினெட்டு பத்தொன்பது பின்பு ஏசு இறையாட்சி எதற்கு ஒப்பாய் இருக்கிறது அதை நான் எதற்கு ஒப்பிடுவேன் அது ஒரு கடுகு விதைக்கு ஒப்பாகும் ஒருவர் அதை எடுத்து தம் தோட்டத்தில் இட்டார் அது வளர்ந்து மரமாயிற்று வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் தங்கின என்று கூறினார் இருப்பதை இரட்டிப்பாக்கி தன் அந்தஸ்தை உயர்த்துவதல்ல இறைவனின் ஆட்சி இருப்பதை எல்லாம் கொடுப்பது இறை ஆட்சி பிறர் நலமுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் அதற்காக முன்வரும் நல் உள்ளமும் உடையோர் இறையாட்சிக்குரிய அரியணையில் அமரும் தகுதியுடையோர் அன்பு அமைதி மகிழ்ச்சி தன் குடும்பத்தில் மட்டுமல்ல அகிலத்திலும் நிலைக்க வேண்டும் என நினைக்கும் மனமும் பொறுமையும் பரிவும் நன்னயமும் உள்ளவராய் இருக்க வேண்டும் என பிறரிடம் எதிர்பார்ப்பதை வாழ்ந்து காட்டும் செயல் வீரமும் தன்னடக்கும் நம்பிக்கை கனிவு பிறருக்கான போதனையாக இல்லாது ஒவ்வொருவரின் உயர் மதிப்பீடாய் இருக்கும் இலக்கும் கொண்டு வாழ்வோர் இம்மையிலும் மருமையிலும் பேரின்பம் காண்பர் பலருக்கும் நிழல் தரும் மரம் ஆவர் ஜபம் இரையாட்சியின் மதிப்பீடுகளை வாழ்வாக்கவும் அதனால் பிறருக்கு பயன் தரவும் உமக்கு சாட்சியாகவும் எனக்கு உதவிடும் அமே see you வேன் அருமையான ஆண்டவரே உமக்குன்ற நான் ஒரு பாடு பாடுவேன் அருமையான ஆண்டவரே சனிக்கிழமை காலை ஜெபம் இயேசுவின் மதுரம் பொருந்திய இதயமே அடியேன் உம்மை என்றென்றைக்கும் மென்மேலும் நேசிக்க அனுக்கிரகம் செய்தரலும் நீ படுக்கை விட்டு எழுந்திருக்கிற போது உனது முதல் செயல் நமது இருதயத்தை வணங்குகிறதாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அச்சிஷ்ட மெக்தில் அம்மாளுக்கு திருவுழம் பற்றினார் ஜெபத்தில் முழு நம்பிக்கையோடு தன்னை தேவ காவலுக்கு ஒப்புக் கொடுக்கிறவனை கைவிடுகிறதில்லை என்று அச்சிஷ்ட அம்மாளுக்கு வெளிப்படுத்தினார் ஓ ஓயேசுவே வசந்த காலத்தில் வீசும் காற்று குளிர்ச்சியைத் தந்து இன்பம் தருவது போல அருட்சுணையால் எல்லா நன்மைகளையும் ஆனந்தங்களையும் தருகிற உமது இருதயத்தை வணங்கி நமஸ்கரித்து போற்றி புகழ்கிறேன் ராத்திரியில் என்னை காப்பாற்றியதற்காகவும் எனக்காக பரமபிதாவுக்கு நன்றியறிந்த புகழ் புரிந்ததற்காகவும் என் இருதயம் பலம் கொண்ட மட்டும் உமக்கு நன்றியறிந்த நமஸ்காரம் செய்கிறேன் எனது மதுரம் பொருந்திய அன்பே காலை பழியாக என் இருதயத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் அதை உமது இரக்கம் பொருந்திய இருதயத்தில் வைத்து அதில் உமது தேவ ஏவுள்துகளை பொழிந்து உமது பரிசுத்த அன்பை அதில் கொளுத்த உம்மை மன்றாடுகிறேன் மகா இரக்கம் நிறைந்த இயேசுவே நீர் சிலுவையில் உமது ஆத்துமத்தை பிதாவுக்கு ஒப்புக்கொடுத்த அன்புக்கு ஐக்கியமாக என் ஆத்துமத்தை உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் உமது மாசற்ற அயவங்களோடு ஐக்கியமாக என் சரீரத்தை சகல அயவங்களையும் உமக்கு ஒப்புக்கொடுக்க இந்நாளில் அவைகளை உம்முடைய சுவாஸ்திரத்திற்காக அசையும்படி மன்றாடுகிறேன் அன்பு நிறைந்த இயேசுவே உம்மை நோக்கி பெருமீச்சு விட்டு இன்று ஆத்மத்தினுடையும் சரீரத்தினுடையும் சகல கிரிகைகளையும் உம்மை பற்றி உமக்காக செய்யப்பட மன்றாட நான் தேவரிரோடு இப்பொழுது செய்கிற உடன்படிக்கையை கையேற்ற கெஞ்சுகின்றேன் அது என்னவென்றால் நான் வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது உமது திரு லட்சணங்களை கண்டு மகிழ்ந்து உமது உத்தம தாசர்களோடு நான் நித்திய காலம் வாழ ஆசிப்பதாக வைத்துக்கொள்ளும் நான் என் கண்களை திறக்கும் போதும் மூடும்போதும் தேவரில் செய்தருளிய பரிசுத்த கிரியைகளையும் வானத்திலும் பூமியிலும் இருக்கிற உமது தாசர்கள் போகிற சகல நற்கிரிகைகளையும் கண்டு மகிழ்ந்து அவைகளை நான் கண்டு பாவிக்க ஆவலோடு ஆசைப்படுவதாக வைத்துக்கொள்ளும் நான் மூச்சு விடும்போதெல்லாம் உலக ஆடம்பரம் தொட்டு உமோக்கு விரோதமாய் கட்டிக்கொள்ளப்பட்ட சகல பாவங்களையும் நான் அறுவறுத்து தள்ளுவதாக வைத்துக்கொள்ளும் நான் கையாயிலாயிலும் காளையாயிலும் அசைக்கும் பொழுது நான் உமது சித்தத்திற்கு எல்லாவற்றையும் ஒத்து நித்தியத்திற்கும் நியாயத்திற்கும் என் மனது உமது சித்தத்திற்கு ஒத்திருக்க நான் விரும்புவதாக வைத்துக்கொள்ளும் இந்த உடன்படிக்கையை உமது ஐந்து திருக்காயங்களின் முறிவுகளால் முத்திரையிடுகிறேன் ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் விடியற்காலத்தில் என் வேண்டுதல் உம் சந்நிதிக்கு மட்டும் வரக்கடவுது என் நாவில் உமது தோத்திரம் நிறைந்திருக்க கடவுது நான் உமது மகிமையை பாடி நாள் முழுவதும் உமது மகத்துவத்தை பாராட்டுவேனாக ஆண்டவரே என் பாவத்தை பாராமல் உமது முகத்தை திருப்பிக் கொண்டு என் அக்கிரமங்களை நிர்மூலமாக்கியறலும் சர்வேஸ்வராம் பரிசுத்த இருதயத்தை என்னிடத்தில் உண்டு பண்ணியறலும் சரீர புலன் நாட்டம் கொண்ட என் புத்தியை புதுப்பித்தரலும் என்னை உமது சன்னதியிலிருந்து தள்ளிவிடாதையும் உமது இஸ்பிரித்து சாந்துவை என்னிடத்திலிருந்து பறித்து கொள்ளாதேயும் உமது இரட்சியத்தின் ஆனந்தத்தை எனக்கு தந்தரலும் சரியான புத்தியை தந்து என்னை திடப்படுத்தியறலும் ஆண்டவரே உமது திருநாமத்தில் எங்கள் மகிமை அடங்கியிருக்கிறது நீரே பரலோகத்தையும் பூலோகத்தையும் சிருஷ்டித்தவர் இன்று யாதொரு பாவத்தில் விழாதிருக்க உமது அனுக்கிரகத்தை தந்தரலும் ஆண்டவரே எங்கள் பேரில் தயவாயிரும் ஆண்டவரே உமது தயை எங்கள் பேரில் இறங்க கடவுது அதுவென்னவெனில் உமது நம்பிக்கையை வைக்கின்றோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் என் அபயக்குரல் குரல் உமது சன்னதி மட்டும் வரக்கடவது அச்சிஷ்ட மாதாவே என் ஆண்டவளே நான் இன்று வரப்பிரசாதத்தில் தனவானும் துர்க்குணங்களையும் பாசங்களையும் உலகம் பசாசு சரீரத்தை வெல்வதில் தீரனுமாகிய காமம் குரோதம் உலோபம் மோகம் மதம் பிறர் நிந்தை அச்சம் காய்மகாரம் முதலிய விவகாரங்களில் ஜெயம் அடைய செய்யும் சகல சம்மனசுகளே என் காவலரான சமனசுகளே சகல அச்சிஷ்டவர்களே நான் பேர் கொண்டிருக்கிற அச்சிஷ்டவரே நான் இன்று உட்பகையை வென்று தீமைக்கு நன்மை செய்து ஆசைகளை அடக்க தவம் தூய்மை வீரம் கொண்டு தியானம் போக அடைய எனக்காக ஆண்டவரிடம் வேண்டிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் பிரார்த்திக்க கடவோம் ஓர் ஏழை பெண் பிள்ளைக்கு தரிசனையாக களங்கமில்லாத கண்ணித்தாயே தேவரேர் எங்களுக்கு அறிக்கை செய்த பிரகாரம் நாங்கள் பாலகருக்கு அடுத்த தாழ்ச்சி குணமுள்ளவர்களாய் இருக்க செய்யும் நாங்கள் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு தபசு செய்து பாவத்தை முழுவதும் விட்டு மென்மேலும் புண்ணியங்களால் உயர ஆண்டவரை மன்றாடும் நாங்கள் தப்பாத மோட்ச முடிவு பெற பாத்திரவான்கள் ஆகும் பொருட்டு உமது திருஹிருதயம் எங்களை நோக்கவும் எங்களுக்கு ஏராளமாய் அருள்மலை பொழியோ செய்யவும் உம்மை பார்த்து பிரார்த்தித்து கொள்கிறோம் ஆமேன்